வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம VASANTHA VAZHVU சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதாவது நமக்கு மூட்டு வலி இருக்கும் இல்லைங்களா, அந்த வலியை போக்குறதுக்கு நம்ம என்ன செஞ்சால் அந்த வலியெல்லாம் போகும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையானது இதை பாருங்க. இது வந்து முடக்கத்தான். இந்த முடக்கத்தான் வந்து இந்த செடியோட காய் வந்து இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி இருக்கதா பார்த்து தான் நீங்கள் அடையாளம் கண்டுபிடிச்சி நீங்கள் இதை குடிக்கணும். இதை எப்படி குடிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இதுக்கு தேவையானது ஒரு கைப்பிடி இந்த முடக்கத்தான் இலையும் 3 லவங்கமும் நல்லெண்ணெயும் தான், வேற எதுவுமே கிடையாது. இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த முடக்கத்தான் இலை வந்து நம்ம மார்க்கெட்டில் நமக்கு ஈஸியாக கிடைக்கும். அதுலேயும் இந்த மழை காலத்தில் ரொம்ப ரொம்ப நமக்கு ஈஸியாக கிடைக்கிற மாதிரி கீரைக்காரவங்க கொண்டு வந்து கொடுப்பாங்க. நீங்கள் அவங்ககிட்ட சொன்னாலே கொண்டு வந்து கொடுப்பாங்க. நீங்கள் அதை வாங்கி இதை பயன்படுத்துங்க. ஒரு புடி முடக்கத்தான் இலை போதுமானது. 3 லவங்கம், கொஞ்சம் நல்லெண்ணெய், இவ்வளோதான். கடாயை எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்க, செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய், அதுதான் நம்ம ஊற்றணும். அது வந்து ஒரு ஸ்பூன் போதுமானது. எண்ணெய் காஞ்சிச்சு. இந்த லவங்கத்தை அந்த எண்ணெயில் போட்டுக்கோங்க. அது கொஞ்சம் வதங்கினோடனே அந்த ஒரு புடி முடக்கத்தான் இலைய அதில் போட்டு வதக்கிக்கோங்க. பாருங்க, வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். அப்புறம் பாருங்க, இந்த டம்ளரால் 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றணும். ஒரு டம்ளரு பாருங்க, அரை டம்ளர் ஊற்றிட்டு இப்போ நல்லா கொதிக்கணும்.
பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு இந்த இலையில உள்ள சாறு பாருங்க, இதில் இறங்கிட்டு பாருங்க. இது உங்களுக்கு பார்த்தாலே நல்லா தெரியும். இது 1.5 டம்ளர் ஊற்றுனேன் இல்லைங்களா, இது 1 டம்ளர் வரைக்கும் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு வடிகட்டி இதில் வந்து இதை அப்படியே குடிக்கனாலும் குடிக்கலாம், இல்லை கொஞ்சம் பனங்கற்கண்டு போட்டு குடிக்கணும்னாலும் குடிக்கலாம், அது உங்கள் விருப்பம். நீங்கள் இப்படி குடிச்சிங்கன்னா மூட்டில் இருக்கிற வலி எல்லாம் நீங்கிடும். நம்ம உடம்புல அந்த மூட்டில் அங்கங்கே நீர் தேங்கிருக்குல்ல, அந்த நீரெல்லாம் வெளியே போயிடும். இந்த கை மூட்டு, இந்த மணிக்கட்டுல எல்லாம் தண்ணி இருந்தால் அதுவும் வெளியே போயிடும். வலியெல்லாம் ஒன்றுமே இருக்காது. நீங்கள் இதை குடிச்சு இதை ஃபாலோ பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.